வணக்கம் நண்பர்களே. சிஏஏ பற்றி நிறைய வீடியோ வந்தாச்சு, நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு முக்கியமாக ரெண்டு இதை இன்சிடெண்ட்டை பற்றி, ரெண்டு நிகழ்வுகளை பற்றி, ரெண்டு அதனால் பயனடைந்தவங்களை பற்றி சொல்ல போகிறேன். உங்களுக்கு என்னன்னாக்கா, இப்போ வந்து இதை பற்றி எப்படி இது கொண்டு போகலாம் அப்படின்னாக்கா, இது குறிப்பாக வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்கிறவங்கள பற்றி, அதாவது வெஸ்ட் பெங்காலை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பங்களாதேஷ் பார்டரில் இருக்கிறது. அங்கே வந்து என்னன்னா மத்துவா கம்யூனிட்டின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அந்த மத்துவா கம்யூனிட்டி எங்கேருந்து வந்தவங்க, எப்படி வந்தவங்க, அவங்களுடைய என்ன மாதிரி பாதிப்பு, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம. இந்த மத்துவா கம்யூனிட்டிங்க வந்து ஆக்சுவலாக வந்து முன்னாடி வந்து பங்களாதேஷ் வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்தது. அதாவது 1947 நமக்கு தெரியும், இந்தியா வந்து இரண்டாக பிரிஞ்சது. இந்தியா பாகிஸ்தானை பிரிஞ்ச போது எங்கெங்கெல்லாம் முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கோ அதை பாகிஸ்தானாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் என்ன ஆயிடுதுன்னா, இந்த பங்களாதேஷ்னு இன்னைக்கு இருக்கிற பங்களாதேஷ் வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்துச்சு. அந்த பக்கம் இருக்கிறது வெஸ்ட் பாகிஸ்தானாக இருந்தது. அதாவது நமக்கு பஞ்சாபை தாண்டி இந்த பக்கம் இருக்கிறது வெஸ்ட் பாகிஸ்தான், இது ஈஸ்ட் பாகிஸ்தான். ஆனால் ஒரே அரசு தான், பாகிஸ்தான் ஒரே நாடாக தான் இருந்தது, ரெண்டு பகுதியாக இருந்தது, அவ்வளவுதான் இருந்தது. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஈஸ்ட் பாகிஸ்தானையுமே வெஸ்ட் பாகிஸ்தான் பல விதத்தில் கொடுமைப்படுத்தினாங்க, சரியாக நடத்தலை, எல்லா விதமான டிஸ்கிரிமினேஷன் சொல்லுவாங்க, அது இருந்துட்டு தான் இருந்தது. அவங்களுக்குள்ளேயே அந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் இருக்கும்போது இந்துக்களுக்கு எந்தெந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் இருந்திருக்குங்கிற நம்மளால நினச்சி பார்க்க முடியுது இந்த நேரத்தில். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மத்துவா அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி அங்கே இருந்திருக்காங்க. அவங்க ஹிந்துஸ். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பயங்கரமாக 1947க்கு அப்புறம், அதுக்கு முன்னாடியே சொல்லலாம், நவகாளியை பற்றி உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் எவ்வளோ படுகொலைகள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காந்திஜி கூட உடனே போய் அங்கே ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். அந்த மாதிரி சமயத்தில் வந்து அங்கேருந்து நிறைய இந்த மத்துவா கம்யூனிட்டி, அதை தவிர மற்ற இந்துக்கள் அதோட சேர்ந்து இந்த மத்துவா கம்யூனிட்டி முக்கியமாக நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் அங்கேருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள் உடைச்சி எறியப்பட்டது, பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், ரொம்ப கொடுமையானது, அடித்து உதச்சி கொலை செய்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய அட்டுழியங்கள்லாம் நடந்ததுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பங்களாதேஷ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அகதிகளாக வந்து 1947 ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கேருந்து வந்து இந்தியாவில் இருக்கிற வெஸ்ட் பெங்கால், that இன்னைக்கு இருக்கிற மேற்கு வங்காளம், அங்கே வந்து அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அங்கே குறிப்பாக சொல்ல போனாக்கா அவங்க எங்கே செட்டில் ஆனாங்கன்னா நார்த் பெங்காலில் தான் அவங்க செட்டில் ஆனாங்க. அதாவது வடக்கு பகுதியான வெஸ்ட் பெங்காலில் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அன்னிலிருந்து அவங்க இன்னி வரைக்கும் அகதிகளாகவே இருக்காங்க. பார்த்துக்கங்க, 1947லேருந்து கிட்டத்தட்ட 75 76 வருஷம் ஆச்சு. இன்னும் அவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கல. அவங்க எல்லாருமே ஹிந்துஸ். அதை நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு அவங்க எவ்வளோ பேர் அங்கே வந்திருக்காங்க, அந்த மாதிரி குடிபெயர்ந்து வந்திருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3 கோடி பேர் இந்த மத்துவா கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வந்து 3 கோடி பேர் இன்னைக்கு குடிபெயர்ந்து மேற்கு வங்காளம் வடக்கு பகுதியில் செட்டில் ஆகி அகதிகளாகவே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னி வரைக்கும் அவங்களுக்கு எந்த விதமான குடியுரிமையோ அதை சார்ந்த நலத்திட்டங்களோ அதனால இருக்கிற எந்த பெனிஃபிட்டும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சாரார் வந்து 1947க்கு அப்புறமா வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சுன்னா கொஞ்சம் பேர் இன்னும் அங்கே இருந்தாங்க.
அவங்க வந்து என்ன ஆச்சுனாக்கா 1971 திருப்பியும் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் பாகிஸ்தானில், வெஸ்ட் பாகிஸ்தான் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஈஸ்ட் பாகிஸ்தானை சரியானபடி நடத்தலை, ஏகப்பட்ட டிஸ்கிரிமினேஷன் இருந்தது. ஸ்டெப் மதர்லி ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புங்கிற மாதிரி தான் நடத்துனாங்க. அந்த மாதிரி நடந்தபோது இந்தியா தலையிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பங்களாதேஷ் வார் வந்தது. அதில் பங்களாதேஷ்னு தனி நாடே உருவாச்சு. அந்த டயத்துலையும் திருப்பியும் பெர்சிக்யூஷன் நடந்தது, அட்டூழியங்கள் நடந்தது. அதுலேயும் மிச்சம் மீதி இருக்கிற இந்துஸ், இந்த குறிப்பாக இந்த மத்துவா கம்யூனிட்டி இங்கே வந்துட்டாங்க. ஆக மொத்தம் இப்போ வந்து 2 தரம் அவங்க அகதிகளாக வந்திருக்காங்க. 1947 1971 கிட்டத்தட்ட 3 கோடி பேர் அகதிகளாக வந்து இங்கே இந்தியாவில் செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க இன்னும் அகதிகளாக இருக்காங்கன்னு நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். இது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான கல்வியோ வேலை வாய்ப்போ இல்லை ஒழுக்கமோ எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி நொந்து நூடுல்ஸ் ஆன மாதிரி தான் இருந்தாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் அவங்க கூட்டத்திலேயே அவங்களுடைய இதில் கம்யூனிட்டிலேயே ஒரு தலைவர் மாதிரி ஒருத்தர் வந்தார். அவர் பேர் வந்து ஹரிச்சந்த் தாக்கூர் அப்படின்றவர் தான் அவர். இந்த ஹரிச்சந்த் தாக்கூர் வந்து யார் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் நான். இவர் வந்து இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சாந்தனு தாக்கூர் அப்படின்ற மத்திய அரசுல மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் ஷிப்பிங்காக இருக்கார். அந்த சாந்தனு தாக்கூர் வந்து போன்கான் அப்படிங்கிற கான்ஸ்டிடியூன்சி எம்பி, அவர் பாஜக எம்பியா இருந்தார். இவர் வந்து ஒரு மீட்டிங்ல என்ன சொன்னார், சில நாட்கள்ல சிஏஏ கண்டிப்பாக வந்துரும் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாரு. அதை பத்தி தான் நம்ம பேசியிருக்கோம். இவங்களுக்கான இது அந்த சாந்தனு தாக்கூரோட கொள்ளு தாத்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹரிச்சந்த் தாக்கூருங்கிறவர் வந்து அவர் வந்து என்ன பண்ணார்னா ஒரு பெரிய லெவலில் சோசியல் ரிஃபார்மர், சாதாரணமாக சும்மா வாயில வந்து சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு போற ஆள் அந்த மாதிரி சோசியல் ரிஃபார்மரில் உண்மையிலேயே தன்னுடைய சொத்துக்கள் தன்கிட்ட இருந்த எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா படித்தவர் கூட அந்த மக்களுக்காக அவங்க வந்து என்னென்னலாம் அவர் நிறைய செஞ்சிருக்காருன்னா ஏகப்பட்ட சோசியல் ரிஃபார்ம்ஸ் அவங்கள நல்வழிப்படுத்தியிருக்காரு, படிப்பறிவு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா அவங்களோட வாழ்வு ஆதாரங்கள் எல்லாம் நல்ல படிப்படியாக மேலே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கமாகவே ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க வந்து ஆரம்பித்த அந்த இயக்கம் தான் வந்து என்ன சொல்லலாம், 3 முக்கியமான இதில் வந்து, அதாவது ட்ரூத்து, லவ் அண்ட் சானிட்டி, அதாவது உண்மை, அன்பு, அதுக்கப்புறம் நல்ல சிந்திக்கக்கூடிய திறன், அந்த மாதிரி ஒரு 3 கான்செப்டை உருவாக்கி அதில் அவங்களை வழிப்படுத்தி கொண்டு வந்தார். இந்த சாந்தனு தாக்கூர் வந்து அவங்களுடைய இதில் வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க வந்து முன்னாடி வந்து திரிணாமுல் காங்கிரஸில் எம்எல்ஏவாக இருந்தாங்க. ஏதோ பேருக்கு ஒரு எம்எல்ஏ இருப்பாங்க, ஒரு பேருக்கு ஒரு எம்பியாக மாற்றுவாங்க. ஆனால் கம்யூனிட்டிக்கு எந்த அரசுமே எதுவுமே செய்யவே முடியாமல் தான் இருந்தது. அவங்களால எந்த நலத்திட்டங்களையுமே முழுசாக அவங்களால பயனடையாமல் தான் இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இன்னும் அகதிகளாக இருக்கிறது தான். அவங்களுக்கு குடியுரிமை கிடைக்காதனால பல விதத்தில் அவங்க அவஸ்தைப்பட்டாலும் ஒரு பக்கம் அவஸ்தை, இன்னொரு பக்கம் முழுவதுமான பயன்களை அவங்களால அடைய முடியாம இருந்தது. இந்த மாதிரி தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. இதுல வந்து என்னாச்சுனாக்கா திருப்பியும் வந்து 2003 வந்து ஒரு சட்ட திருத்தம் வந்தது. அதுலேயும் அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஆகலை. அதுக்கப்புறம் அப்போதான் வந்து மன்மோகன் சிங் வந்து ராஜ்யசபாவில் எம்பியாக இருக்கும்போது சொன்னார், வந்து இந்த மாதிரி அவங்க மக்கள்லாம் ரொம்ப அவசப்படுறாங்க, இந்த மாதிரி அகதிகளாக வந்திருக்கிறவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து இந்த அரசு குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்து அதுக்காக என்னாலெல்லாம் செய்யணுமா, அவங்களுக்கு உடனே குடியுரிமை கொடுத்தாகணும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக ரொம்ப பிரமாதமாக பேசினார். அதே மன்மோகன் சிங் வந்து தான் இன்னைக்கு எதிர்க்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சட்டம் செல்லாது, அவங்கள சேர்க்கணும் இவங்கள சேர்க்கணும், அவங்க ஏன் விடுபட்டீங்க, இஸ்லாமியர்கள் ஏன் விடுபட்டார்கள், இவங்களுக்கு மட்டும் ஏன் கொடுக்குறீங்கன்னு இதை பற்றி நம்ம ஏற்கனவே விளக்கமாக பார்த்துட்டோம். ஏன் விளக்கம் அவங்களுக்கு கொடுக்கல, ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு பல வீடியோகளை நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க, நம்மளும் அதை பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது குடியுரிமை கிடைக்காதனால ரொம்ப அவஸ்தைப்பட்டதுனால அவங்களும் வந்து போராட்டம்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அந்த மத்துவா கம்யூனிட்டி மக்கள் நிறைய செஞ்சு பார்த்தாங்க. ஆனால் அவங்களால ஒரு அளவுக்கு மேலே தான் அந்த போராட்டங்களை முன்னெடுக்க முடிஞ்சது. சாந்தனு தாக்கூர் எம்பி ஆகி அவங்க மினிஸ்டர் ஆனது வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடினாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அமித்ஷா கிட்ட சொல்லி இந்த மாதிரி குடியுரிமை சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்து இன்னைக்கு அவங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இந்த மாதிரி சட்டம் வந்து அமல்படுத்தப்படுது அப்படின்னு சொன்ன அன்னைக்கு அங்கே வந்து எட்ரா சீட்டை கொண்டாடுறாங்கிற லெவலில் இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னாக்கா, இவங்க வந்து இரண்டாவது மிகப்பெரிய ஷெட்யூல்டு காஸ்ட் கம்யூனிட்டியாக இருக்காங்க வெஸ்ட் பெங்காலில். First point. இரண்டாவது பாயிண்ட் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 70லிருந்து 75 சட்டமன்ற தொகுதியில் வின்னபிலிட்டியை, அதாவது ஜெயிக்கக்கூடியதை நிர்ணயிக்கக்கூடிய பொசிஷனில் அவங்க இருக்காங்க நார்த் வெஸ்ட் பெங்காலில். அடுத்தது அதே மாதிரி பார்த்தோம்னா 70-80 சட்டமன்ற தொகுதிகள்னா கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 15 பாராளுமன்ற தொகுதியும் அவங்க நிர்ணயிக்கக்கூடிய ஓட்டு விஷயத்தில் நிர்ணயிக்கக்கூடிய லெவலில் அவங்க இருக்காங்கிறது நமக்கு தெரியுது. இதெல்லாம் சேர்த்து தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, mamata banerjee வந்து என்னடா இது, சாந்தனு தாக்கூர் வந்து பிஜேபி எம்பி கம்யூனிட்டி ஃபுல்லும் அவர் பின்னாடி கொண்டாடி பின்னாடியே போயிட்டு இருக்காங்க, நமக்கு இது இதில் தேர்தல் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து அந்த நோக்கத்தில் பார்த்தோம்னா இது நமக்கு பெரிய இழப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக நாங்கள் வந்து சிஏ வெஸ்ட் பெங்காலில் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், இது எலெக்ஷன் வந்து ஜும்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியில் ஜும்லா அப்படின்னா ஒரு விளையாட்டு காமிக்கிறது இல்லை ஏமாத்துறதுன்னு வச்சுக்கலாம் நம்ம. அந்த மாதிரி அவங்க நிறைய கமெண்ட்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க இது கண்டிப்பாக நாங்கள் செய்ய முடியாது அப்படின்னு இருக்காங்க. இங்கே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா, இதே பங்களாதேஷிலேருந்து தான் ரோஹிங்கியாஸும் மற்ற முஸ்லீம்ஸும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இல்லீகலாக வந்து இங்கே தங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அவங்களுக்கு வந்து ஆனால் ஆதார் கார்டு கொடுத்துருக்காங்க, ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க, எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா தன்னுடைய ஓட் பேங்காக அதை அவங்கள ஒரு இல்லீகல் கூட்டத்தை வந்து அவங்க வந்து ஆதரிக்கிறாங்க, செய்யறாங்க, தனக்கு ஓட்டு போடுவாங்க, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அப்படின்னும் போது அதே மாதிரி பார்க்கும்போது நிஜமாவே வந்து பல விதத்திலையும் பாதிக்கப்பட்டு அகதிகளாக ஓடி வந்த இந்து மக்களான இந்த மத்துவா கம்யூனிட்டி, அதுவும் ஷெட்யூல் காஸ்டாக இருக்கிறவங்க, அவங்கள ஏன் அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தனக்கு அவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன் நமக்கு கிளியராக தெரியுது இதுல இருந்து. இப்போ அதனால தான் இந்த இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு 75 வருஷம் அவங்க வந்து இதில் முக்கியமாக நம்ம என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, பாஜக வந்து ஏதோ சிஏஏ இன்னைக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அப்படி கிடையாது. அவங்க வந்து அவங்களுடைய 2014 2019 மேலே மேனிஃபெஸ்டோவில், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலேயே அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை வந்து முன்னெடுத்து இன்னைக்கு அதை வந்து அமல்படுத்துறது தான் கொஞ்சம் லேட்டாக இருக்குது அப்படின்னு நான் அதை பற்றியும் நம்ம போன வீடியோவில் பார்த்துருக்கோம். சில காரணங்களால் அதை அமல்படுத்துறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, அதை பற்றி இல்லை. இப்போ வந்து அமல்படுத்தியாச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம என்ன கடைசியாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் உங்ககிட்ட அப்படின்னாக்க, இந்த சிஏஏ பற்றி திருப்பியும் நான் சொல்கிறேன், பல விதத்தில் புரிதல்களே இல்லாமல் இருக்குது. இன்னொரு முக்கியமான கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் இதை வந்து இலங்கை அகதி, இலங்கையிலிருந்து வந்த அவங்களும் இந்துக்கள் தானே, அவங்களும் தமிழர்கள் தானே அப்படின்ற ஒரு கேள்வி எழத்தான் செய்யுது எல்லாருக்கிட்டையும். அதை பற்றி மட்டும் நான் ரெண்டு வார்த்தையில் 2 பாயிண்ட் 3 பாயிண்ட்ல உங்களுக்கு விளக்கி சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். இப்போ நம்ம இலங்கை அகதிகளை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது எதனால வந்தாங்க அப்படின்னாக்கா, அங்கே வந்து நாம் ஏற்கனவே முன்னாடி சொன்ன வீடியோ படி ரிலீஜியஸ் பர்சிக்யூஷன் கிடையாது. இந்த சிஏஏ வந்து one and only religious persecution மட்டும்தான், வேற எந்த விதத்திலையும் இந்த சிஏஏ அப்ளிகபிள் கிடையாது அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு புரிய வச்சிருக்கு, புரிஞ்சிருக்கும். இப்போ இலங்கையிலேருந்து வந்த அகதிகளை பார்த்தீங்கன்னா அது வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூன்னு நான் போன வீடியோவில் சொன்னேன். இது எப்படி பொலிட்டிக்கல் இஷ்யூ, அது ஏன் வந்து நம்ம அதை சரி ஐயா பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட்டு, நம்மளுடைய சொந்தங்கள் அவங்க என்ன இருந்தாலும் நம்ம பிரதர்ஹுட் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிளில் பார்த்துட்டு வர்ற இலங்கையிலேருந்து வந்த அகதிகளுக்கு வந்து நம்ம இங்கே குடியுரிமை கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யோசிச்சு பாருங்கள் இது என்ன ஆகும் அப்படின்னாக்க, அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய சொந்த நாட்டில் அவங்க போய் திரும்பி அங்கேயே இருந்து வாழ்ந்து தன்னோட இடத்துல இருக்கிறத நம்ம தட்டி பறிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து என்ன ஆகும்னாக்க, அங்கே இருக்கிற சிங்களர்கள் வந்து தமிழ் இடத்தெல்லாம் ஆக்குப்பை பண்ணிட்டு, பாத்தியா நாங்கள் சிங்கள நாடு தான் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்து வாழறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை நம்மளே அதை தடுத்து நிறுத்துகிற மாதிரி தான் ஆகும். இது வந்து எனக்கு அந்த மாதிரி படுது. நம்ம ரெண்டாவது வந்து இந்த மொழி பிரச்சனையினால நம்ம அப்படி பார்த்தோம்னாக்கா நம்ம எத்தனையோ இடத்துல எவ்வளவோ மொழிகள், இப்போ வந்து பாகிஸ்தான்லேயே நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா வேற வேற சிந்திஸ் இருக்காங்க. அவங்க எவ்வளோ 1947 வந்து மும்பையில் தான் வந்து சிந்திஸ் வந்து அதிகமாக வந்து குடியேறினாங்க. அவங்க இருக்கிற இடத்த வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு கேம்ப் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு நம்ம பெருந்தலைவர் காமராஜ் தான் அவங்களுக்கு பேரை, அந்த நகரத்துக்கே பேரை கொடுத்தாருன்னு ஒரு சரித்திரம் கூட இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் எல்லாம் உல்லாசமாக இருங்க, கஷ்டப்பட வேண்டாம், அங்கே நிறைய அவதிப்பட்டுட்டீங்க, அதனால இந்த இடத்துக்கு உல்லாஸ் நகர்னு பேர் வைக்கிறேன்னு மும்பை வெளியில் ஒரு சபர்பனில் அது உல்லாஸ் நகர் ரொம்ப ஃபேமஸ். அது அந்த இடத்துல சிந்திகள் வந்திருக்காங்க. மெட்ராஸில் கூட, இப்போ சென்னையில் கூட சிந்தி கம்யூனிட்டினா அவங்க பாஷை வந்து சிந்தி தான். அதுக்காக அவங்களுக்கு வந்து இப்போ சிந்து ரீஜன் இருக்குது பாகிஸ்தானில், அங்கே இருக்கிறவங்கலாம் ஓகே, லிங்குஸ்டிக் பேசிஸில் நாங்கள் வந்து உங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறோம்னு கூப்பிட்டு வர முடியாது. அது மாதிரி பலூச்சிஸ்தானில் இருக்கிறவங்கள அந்த மாதிரி கூப்பிட முடியாது. அது 4 நாடாக பஞ்சாப் பிரிய போகுதோ, 5 நாடாக பிரிய போகுதோ, அது இன்றைக்கி தெரியாது. ஏன்னா நிலைமை அங்கேயும் சரியில்லைன்றதான். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, தமிழர்களை வந்து எப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில வீடியோஸ்லாம் நானும் பார்த்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இந்தியா வந்து இலங்கை அரசோட பேசி அவங்களுக்கு தமிழர்களுக்கான வீடுகளை கட்டி கொடுத்துருக்காங்க, நிறைய வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அரசியலில் தமிழர்களுக்கு உரிய இடத்தை கொடுக்கணும்னு ஸ்ரீலங்காவோட கண்டினியூஸாக பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக அவங்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்து அவங்க நாட்டில் அவங்களுக்கு வாழ்வுரிமையை கொடுக்கறது தான் புத்திசாலித்தனம், அதுதான் நல்லது, அவங்களுக்கும் நல்லதே தவிர இந்த மாதிரி நம்ம வந்து எமோஷ்னலாக போயிட்டு அவங்களுக்கு ஏன் கொடுக்கல இவங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கறது வந்து சரியாங்கிறத உங்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன். இந்த இடத்துல நான் என்ன கடைசியாக சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த சிஏஏவை பொறுத்த வரைக்கும் இது குடியுரிமை அளிப்பது, குடியுரிமையை எடுப்பது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இன்றைக்கும் கேள்விப்பட்டேன், ஏதோ சில அமைப்புகள்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்காங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு 19ஆம் தேதி ஹியரிங்க்கு வருதுன்னு சொல்லி கேள்வி, அதுவும் இப்போ நியூஸ் படித்தேன். இது திருப்பி நான் சொல்கிறேன், இந்த இந்தியாவில் இருக்கிற எந்த மதத்தினருக்குமே இது வந்து எதிரானது கிடையாது. இது வந்து குடியுரிமை கொடுப்பதை பற்றி, குடியுரிமை எடுப்பது பற்றி அல்ல. சரி, மற்றவங்க சரி அப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து இந்தியாவுக்குள்ள வரவே கூடாதா? இல்லை, வரலாம். அதுக்கு வந்து வழிவகைகள் இருக்குது, அது வேற வழிவகைகள். 1955 சிட்டிசன்ஷிப் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கலாம். நீங்கள் வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மத்துவா கம்யூனிட்டியுமே எடுத்துக்கோமே. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மத்துவா கம்யூனிட்டி, நீங்கள் வந்து பங்களாதேஷ்லேருந்து இங்கே எப்படி அகதிகளாக இங்கே வந்தீங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னா எத்தனையோ ப்ரூஃப் இருக்குது. ஆனால் அந்த ப்ரூஃபெல்லாம் இல்லாமல் கூட அவங்க ஓடி வந்திருக்கலாம். டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், ரேஷன் கார்டு இருக்கலாம், ஒரு எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் இருக்கலாம், இந்த மாதிரி எவ்வளவோ இது வீடு அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கலாம். சொந்த வீடாக இருந்தால் டாக்குமெண்ட், இல்லைன்னா வாடகைக்கு இருந்ததுன்னா அதுக்கான அக்ரிமெண்ட்டோ இல்லை ரெசிப்டோ, இது மாதிரி எத்தனையோ இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதுவுமே எதுவுமே இல்லாமல் வந்தவங்களுக்கு முதல்ல இருந்த சட்டப்படி 16 வருஷம் அவங்க இந்தியாவில் இருந்துட்டு அதுலேயும் 11 வருஷம் அவங்க அது நாங்கள் இங்கே இருந்தவங்கன்னு ப்ரூவ் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக சில விசாரணைகளுக்கு பிறகு அவங்களால எந்த தொந்தரவும் கிடையாது, அவங்க நல்லவங்க, நாட்டின் இறையாண்மைக்கு அவங்களால எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குடியுரிமை வழங்குறதுக்கு சட்டத்தில் இந்திய அரசியல் சட்டப்படி இடம் இருக்குது. இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். இதே மாதிரி தான் இப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இப்போ புதுசாக வந்திருக்கிற சிஏஏ படி இந்த 11 வருஷம் வேணாம், வெறும் 5 வருஷம் இருந்தால் போகிறோம் அப்படிங்கிற ஒரு இதில் இந்த மத்துவா கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அதை தவிர என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லியில் வந்து நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு விழா மாதிரி ஒரு மேடையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் ஒரு பலர் வந்து உடனடியாக அந்த சிஏ ஆக்ட் படி குடியுரிமை வழங்கியிருக்காங்க. அதாவது என்னன்னா, ஆக்ட் அமல்படுத்திட்டேன்ப்பா, இந்த பாருப்பா உடனே ஆக்ஷனையும் ஆரம்பிச்சுட்டேன், குடியுரிமை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ப்ரூஃபாக அதை காமிச்சு பார்த்தேன் நான். அது நிகழ்ச்சி நல்லா தான் இருந்தது. அப்போ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இஸ்லாமியர்களும் வரலாம் இங்கே. நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஆட்டன் சாமின்னு ஒரு மிகப்பெரிய ரேப் பாடகர், அவருக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அது மாதிரி அதாவது என்னென்னா இங்கே வந்து சில இது தான் எல்லாருக்கும் நம்ம கொடுக்க முடியாது. இது வந்து அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சவுல்ட்ரி அப்படின்வாங்களா, இந்த சத்திரம் அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இஸ்லாமியர்கள் வந்து அவங்க நியாயமான இதுவை வரவங்களுக்கு கொடுக்கத்தான் கொடுக்குறாங்க. அதுனா சில கண்டிஷன்ஸ் இருக்குது. CAA is only applicable for Hindu minorities living in these three countries, that is Pakistan, Afghanistan, Bangladesh, where religious persecution மிக அதிக அளவில் இருக்கிறதுனால இந்த சட்ட திருத்தம் வந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். இந்த வீடியோவில் நான் குறிப்பாக ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயம் தான். ஒன்று வந்து இந்த வெஸ்ட் பெங்காலில் வந்து செட்டில் ஆன மத்துவா கம்யூனிட்டி பற்றி, அடுத்தது தமிழர்களுடைய உரிமைகளை பற்றி நம்ம பேசியிருக்கோம். நன்றி, வணக்கம்.